வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj 855 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 855 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய ரொம்பவுமே மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. அதே போல் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 52 HP power கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டுவெல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. அதே போல் ரிவேஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஹெவியான டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 615 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்த டிராக்டருங்கிறனால 4 டயர்களுமே கம்பெனி டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷன்னு கூட சொல்லலாங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன கீறல் கூட இருக்காதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூமில் எடுத்திங்கன்னா என்ன கண்டிஷனில் இருக்குமோ அதே மாதிரியே இருக்குங்க. டிஸ்க் பெயிண்ட் ஃப்ரண்ட்டில் தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. டிஸ்க் பெயிண்ட் கூட கீறல் பேடாக கிடையாதுங்க. ஃபுல் டயர் முன்னாடி டயருங்க. பேக் டிஸ்க் பெயிண்டெல்லாம் பார்த்துங்க பேடாக கிடையாது, கீறலாக கிடையாது. பேக் டிஸ்க் டயரு ஃபுல் டயருங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ஜமீன் இளம்பிள்ளை அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. டாப் துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்வேயர் பெல்ட்டுங்க. ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. இந்த Swaraj 855 FE tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 7,15,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj 855 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கிறனால இந்த வண்டியை கொண்ட 42 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய சுராஜ் இன்ஜினுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.